இலங்கையில் திட்வா புயல் தாக்கத்தால் 56 பேர் பலியாகியுள்ளனர் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. 14 பேர் காயமடைந்துள்ளனர் மற்றும் 21 பேர் காணவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையை ஒட்டிய கடல் பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நேற்றைய தினம், அதாவது நவம்பர் 27ஆம் தேதியன்று புயலாக மாறியது. இதற்கு திட்வா என்று பெயரிடப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாகவே நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பெய்து வரும் பலத்த மழை மிகுந்த சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த காலகட்டத்தில் 43,991 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை அரசு தெரிவித்திருக்கிறது. இன்று காலை நிலவரப்படி இலங்கையில் கண்டி மற்றும் மதாலே மாவட்டங்களில் சில பகுதிகளில் 40 சென்டிமீட்டருக்கும் அதிகமான மழை பதிவாகியுள்ளது. கம்மதுவா பகுதியில் 57.8 சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. கனமழை காரணமாக தாழ்வான பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஆறுக்கு அருகில் இருப்பவர்கள் கவனமாக இருக்கவும் வெள்ளத்திலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள உரிய நடவடிக்கை எடுத்துக் கொள்ளவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அவர்கள் பாதுகாப்பான வேறு இடங்களுக்கு செல்வது சிறந்தது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனமழை காரணமாக பல்வேறு இடங்களில் பயிர்கள் நாசமாக்கி இருப்பதாகவும் அம்பாரா மாவட்டத்தில் மட்டும் 51,000 ஏக்கரிலான நெல் வயல்கள் சேதமடைந்திருப்பதாகவும் தகவல் தெரிவித்திருக்கின்றனர். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் மற்றும் மீட்பு நடவடிக்கைகளை வழங்குவதற்காக சுமார் 20,500 துருப்புகள் நிறுத்தப்பட்டுள்ளதாக ராணுவ ஊடக பேச்சாளர் பிரிகேடியர் வருண கமகே தெரிவித்தார். மத்திய மலைப்பகுதி உட்பட இலங்கையின் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சிக்கியிருக்கக்கூடிய 3,740 பேரை பாதுகாப்பாக வெளியேற்ற ராணுவ துருப்புகள் நடவடிக்கை எடுத்ததாக கூறப்படுகிறது. 3,740 பேரை பாதுகாப்பாக வெளியேற்ற ராணுவ துருப்புகள் நடவடிக்கை எடுத்ததாக அவர் கூறியிருக்கிறார். இலங்கையில் இன்றும் பல பகுதிகளில் 20 சென்டிமீட்டருக்கு அதிகமான மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. நாட்டின் வடக்கு, வடமத்திய, மத்திய, வடமேற்கு மற்றும் மேற்கு பிராந்தியங்களில் 20 சென்டிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று திரிகோணமலை, பதுல்லா, மதரா மாவட்டங்களில் 15 சென்டிமீட்டருக்கு அதிகமான மழை பெய்யக்கூடும். ஒரு சில அத்தியாவசிய ரயில்கள் தவிர மற்ற அனைத்து ரயில் சேவைகளும் இன்று காலை 6 மணி முதல் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே துறை அறிவித்திருக்கிறது.